துரைப்பாக்கம் வரைக்கும் போகணும். இதுவே ரொம்ப டைம் ஆயிடுச்சு.
பஸ் ஏறும்போது ஆலந்தூர் கோர்ட்டில் தான் இறங்குற மாதிரி புக் பண்ணியிருந்தோம். இவங்க உள்ளே விட மாட்டேன்றாங்க.
Captain Miller.
உள்ள பஸ்ஸு போகாதுன்ட்டு இங்கேயே இறக்கி விட்டாங்க. இது ஒரு ஒரு முன்னறிவிப்பு எதுவுமே இல்லை.
நார்மலாக இந்த மாதிரி வரும்போது அட்லீஸ்ட் பெருங்களத்தூர் வழியாவது இறக்கி விடுவாங்க. பட் இப்போ வண்டலூர்லயே இறக்கி விட்டு அவுட்டர் ரிங் ரோடு வழியாக போகுது அப்படின்னு சொல்கிறாங்க.
போய் எட்டரை மணிக்கு ஸ்கூலு.
ABP Nadu நேயர்களுக்கு ஏபிபிஎன் தமிழ் வணக்கம். தென் மாவட்டத்திற்கு சென்றவர்கள் மீண்டும் சென்னையை நோக்கி படையெடுக்கிறதுனால திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையில போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருக்கு. குறிப்பா தற்பொழுது வண்டலூர் பகுதியில கடும் போக்குவரத்து நெரிசலுடைய மற்றும் இல்லாம மக்கள் பேருந்துக்காகவும் ஆட்டோவிற்காகவும் அலையிறத அலைந்து திரியிற காட்சிகளை பார்க்க முடியுது. முக்கிய காரணம் என்னன்னா, இந்த ஆம்னி பேருந்துகள்ல வருபவர்கள், அதாவது ஆறு மணிக்கு மேல ஆம்னி பேருந்துகள் வந்து பாத்தீங்கன்னா சிட்டிக்குள்ள அலோ பண்ணாததுனால பூந்தமல்லி பைபாஸ் வழியா கோயம்பேடு போக வேண்டியதா இருக்கு. பட் பல ஆர்னி ஆம்னி பேருந்துகள் கோயம்பேடு வரை கூட இயக்கப்படாமல் பூந்தமல்லி வரைக்கும் தான் போகும். சில சில பேருந்துகள் வந்து பாத்தீங்கன்னா வண்டலூர் தான் கடைசி ஸ்டாப்புன்னு சொல்லி எல்லா பயணிகளையும் இங்க இறக்கியிருக்காங்க. இதனால கிண்டி கிண்டி போறவங்க, தாம்பரம் போறவங்க, அசோக் பிள்ளை, இது மாதிரி சென்னை உள்பகுதி போறவங்க பெரும் பாதிப்படைஞ்சிருக்காங்க. அது இதனால கேபா இருக்கட்டும், ஆட்டோவா இருக்கட்டும், அதோடைய ரேட்டும் பல மடங்கு உயர்ந்திருக்கு. அதே மாதிரி எம்டிசி பேருந்துகளும் முறையா இங்கிருந்து சிட்டிக்குள்ள வந்து இயக்கல அப்படின்ற குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காங்க. மக்கள் இதை பத்தி என்ன சொல்றாங்க, மக்களுடைய நேரடி பாதிப்புகள் என்ன என்பது குறித்து அவர்களிடமே கேட்டு தெரிஞ்சுக்க போறோம்.
நாங்கள் சேலம்ல இருந்து வரோம். பஸ் ஏறும்போது தாம்பரம், குரோம்பேட் அது வழியாக தான் போவோம். நாங்கள் வீடு குரோம்பேட்டில் இருக்குது, குரோம்பேட் வழியாக போவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நார்மலாக இந்த மாதிரி வரும்போது அட்லீஸ்ட் பெருங்களத்தூர் வழியாவது இறக்கி விடுவாங்க. பட் இப்போ வண்டலூர்லேயே இறக்கி விட்டு அவுட்டர் ரிங் ரோடு வழியாக போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கேருந்து நாங்கள் ஏதாவது வண்டி பிடிச்சி குரோம்பேட் வரைக்கும் போனோம். கொஞ்சம் சிரமமாக தான் இருக்குது குழந்தைங்களெல்லாம் வச்சுட்டு. அட்லீஸ்ட் பெருங்களத்தூர் வரைக்கும் போனாவது அங்கேருந்து ஈஸியாக நாங்கள் குரோம்பேட் டச் பண்ணிடலாம். பட் வண்டலூர்ல இருந்துங்கும் போது கொஞ்சம் கஷ்டமாக தான் சார் இருக்குது.
நாங்கள் சங்ககிரியிலேருந்து வர்றோம். பஸ் ஏறும்போது ஆலந்தூர் கோர்ட்டில் தான் இறங்குற மாதிரி புக் பண்ணியிருந்தோம். பட் அப்படி தான் வந்தோம். இவங்க உள்ளே விட மாட்டேன்றாங்க பஸ்ஸை, இங்கேயே இறங்கிங்க, இதான் லாஸ்ட் ஸ்டாப்ன்ற மாதிரி சொல்கிறாங்க. இதான் லாஸ்ட் ஸ்டாப்ன்ற மாதிரி சொல்கிறாங்க. கோயம்பேடு கூட போகிறது கஷ்டம், வேணா வேறு பஸ்ஸில் வேணால் ஏற்றி விடுறோம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இப்போ நாங்கள் இங்கேருந்து ஆலந்தூர் கோர்ட்டு போனோம். இறங்கி ஆட்டோவில் போகிற மாதிரி கேட்டால் எண் எண்ணூறுரூவா தொள்ளாயிரரூவா சொல்கிறாங்க. இங்கே அவ்வளோ காசுக்கு அங்கேருந்து சேலத்துலேருந்து வர்றதுக்கே எங்களுக்கு ஆயிரத்தி அறநூறுவாய்க்கு மேலே ஆயிடுச்சு டிக்கெட்டு. ஒரு டிக்கெட்டு ஆயிரத்தி அறநூறுவாய்க்கு மேலே ஆயிடுச்சு. இப்போ இங்கேருந்து ஒரு ஆயிரம் ரூபா கொடுத்துனா ஆலந்தூர் கோர்ட் வரைக்கும் போகணும். குழந்தைங்கள வச்சுக்கிட்டு நாங்கள் இவ்வளோ கஷ்டப்படுறோம். இப்போ எவ்வளோ நேரம் இங்கே உட்கார போகிறோம்னு தெரியல.
ஓலாவும் புக் ஆக மாட்டேங்குது. ஆட்டோ நார்மல் ஆட்டோவில் கேட்டால் எண்ணூறுரூவா தொள்ளாயிரம் ரூபா சொல்கிறாங்க.
புதுக்கோட்டிலேருந்து வரேன் சார். இங்கே குரோம்பேட்னு சொல்லி தான் ஏற்றுனாங்க. குரோம்பு ஆல்ரெடி புக் பண்ணிட்டோம், டிக்கெட்டை புக் பண்ணிடுவோம் குரோம்பேட்னா. இப்போ இங்கே வந்து முன்னாடியே சொல்லியிருக்கலாம், இல்லைன்னா அங்கே போத்தேரியில் இறங்கி ட்ரெயின்லாம் மாறிப்போம். இங்கே நான் வந்தோன்னே இங்கே போகாது, இப்போ மறிக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. பிள்ளைகளை வச்சுக்கிட்டு ஸ்கூலுக்கு அனுப்பணும், இப்போ குரோம்பேட் போகணும் நாங்கள். இப்போ இங்கே எந்த பஸ்ஸை மாறி போகிறதுனே தெரில.
சரி, ஓகே. இப்போ ஸ்கூலுக்குலாம் அனுப்பலைங்களா குழந்தைங்கள?
போய் எட்டரை மணிக்கு ஸ்கூலு போய் இன்னும் ஒன் ஹவரில் எப்படி போகிறதுன்னு தெரில. போய்.
இப்போ நேற்று புக் பண்ணுறப்போ பஸ்ஸு டிக்கெட் எல்லாமே ரெண்டு டூ தௌசண்ட் த்ரீ தௌசண்ட் இருந்துச்சு. குரோம்பேட்டில் இறக்கி விட்றேன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் பார்த்தா வண்டி அங்கேருந்து கிளம்புனது சீக்கிரமாக கிளம்பிருச்சு. ஆனால் இங்கே வந்து ஒரு அவங்க டைம் வந்து ஃபைவ் தேர்ட்டி சொல்லியிருந்தாங்க. ஆனால் எனக்கு இங்கே வந்து இறக்கி விட்டது செவன் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு இறக்குனேன். நான் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸாக நிற்கிறேன், எந்த பஸ்ஸுமே வரல. தாம்பரத்துக்கு எதுக்குமே வரவே இல்லை. அங்கேருந்து நான் துறைப்பாக்கம் வரைக்கும் போகணும். இதுவே ரொம்ப டைம் ஆயிடுச்சு. இப்போ நான் காலைல ஒரு செவன் ஓ கிளாக் ஜாப்புக்கு வர போக வேண்டியது இருந்துச்சு. அதை கனெக்ட் பண்ணி நான் பஸ் ஏறி இருந்தேன். ஸோ இது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பொங்கலுக்கு போகிறப்பவும் இதே மாதிரி தான் இருந்துச்சு. நான் பஸ்ஸு டைரக்ட் பஸ்ஸு கிடைக்கவே இல்லை. நான் மாறி மாறி தான் போனேன். திருநெல்வேலிக்கு தென்காசிக்கு எதுக்குமே பஸ்ஸு கிடைக்கல. ஏதாவது ரெண்டு சைடில் ஏதாவது ஒரு சைடு கிடைச்சா கூட நான் மாறி போயிருப்பேன். ஆனால் எந்த சைடுமே கிடைக்கல. நான் இந்த பையனை வச்சுட்டு என் ஒய்ஃபு லக்கேஜ் எல்லாத்தையும் எடுத்துட்டு திருச்சி, திருச்சியிலேருந்து மதுரை, மதுரையிலேருந்து திருநெல்வேலி, திருநெல்வேலியிலேருந்து மறுபடியும் நான் தென்காசி போனேன். அதே மாதிரி சரி ஆப்ஷன்லன்ட்டு வர்றப்போ வந்து நான் த்ரீ தௌசண்ட் ஆனாலும் பரவாயில்ல நான் டிக்கெட் போட்டிருந்தேன். ஆனால் அப்பவும் பார்த்தீங்கன்னா வண்டலூரில் இறக்கி விட்டு போயிட்டாங்க. என்னால் இப்போ நான் மறுபடியும் இங்கேருந்து நான் ஒரு ஓலா புக் பண்ணுறது காமி பார்த்தாலே வந்து எனக்கு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஓலாவில் காமிக்குது. சரி, ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
இருக்கா இல்லையாங்க? முதல்ல
பஸ் எதுவுமே இல்லைண்ணா. நான் இங்கே வந்து நின்று ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆகுது, எந்த பஸ்ஸுமே வரல. இங்கே தாம்பரத்துக்கு தான் வருது. ஆனால் இங்கேருந்து ஃபைவ் மினிட்ஸ்க்கு ஒரு பஸ்ஸு துறைப்பாக்கத்துக்கோ திருவான்மிக்கோ திருவான்மியூருக்கோ இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் எந்த பஸ்ஸுமே இப்போ வரைக்கும் இல்லை.
ஆம்னி பஸ் கேட்டா என்ன சொன்னாங்க அவங்க?
ஆம்னி பஸ் ஒன்று அவங்க அசால்ட்டாக சொல்லிட்டு போயிட்டாங்க. வண்டி டிராஃபிக்கு, வண்டி சிட்டிக்குள்ள போகாது, அட்லீஸ்ட் பெருங்குளத்தூராவது போவாங்க. இப்போ பெருங்குளத்தூர் கூட போகல, வண்டலூர்ல இறக்கிட்டு இப்படி அவுட்டர்லேயே போயிட்டாங்க.
உள்ளே பஸ்ஸு போகாதுன்ட்டு இங்கேயே இறக்கி விட்டாங்க. இது ஒரு ஒரு முன்னறிவிப்பு எதுவுமே இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே ரொம்ப ரஷ்ஷாகவும் இருக்குது. அதே மாதிரி ஒரு ஆட்டோ பிடிச்சா கூட ஐநூறுரூவா அறநூறுவான்னு கேட்குறாங்க. எல்லாமே எல்லாருமே ஒரு மணி மைண்டடாக இருக்காங்க. இந்த பார்த்தீங்கன்னா பொதுமக்கள் வந்து ரொம்ப அவதிக்குள்ளாகிறாங்க. அதே மாதிரி பஸ்ஸும் சீக்கிரமாக கிடைக்க மாட்டேங்குது. அந்த சிட்டி பஸ்ஸும் ஃபுல்லாக ரஷ்ஷாக இருக்குது. ஆட்டோஸ் போக சொன்னாலும் ஆட்டோவில் போகணும் போகணுன்னாலும் அதிக பணம் கேட்குறாங்க. அதனால் மக்கள் வந்து ரொம்ப அவதிக்குள்ளாகிற அவதிக்கு உள்ளாகிறாங்க. இதை வந்து தமிழ்நாடு அரசு கொஞ்சம் கவனத்துக்கு எடுத்துக்கிறோன்னு வேண்டி கேட்டுக்கிறேன்.
வேற எங்கேயுமே traffic இல்லை வண்டலூர்ல. ஆனால் இவ்வளோ பேர் வெயிட் பண்றீங்க, என்னதான் பிரச்சனை? நான் பஸ் ஏதாச்சும் வருதா இல்லையா அந்தந்த ஊருக்கு இங்கிருந்து?
இல்லை இல்லை, ரொம்ப குறைவாக தான் வருது. இப்போ நான் கிட்டத்தட்ட ஒரு முக்கால் மணி நேரமாக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன்.
இப்போ ஸ்பேர் வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் டைமில் வந்து எயிட் ஃபிஃப்டிலேருந்து நைன் ஹண்ட்ரட் அது மாதிரி இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா செமி ஸ்லீப்பர் சீட்டே வந்துட்டு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வந்தது ரெட் பஸ்ஸில் புக் பண்ணும்போது ஆன்லைன்லேயும்.
இப்போ இங்கே வந்துட்டு பார்க்கும்போது பைபாஸில் போகிறேன்னு சொல்லிட்டு இங்கே இறக்கி விட்டு போயிட்டாங்க.
என்ன சொல்லி ஏத்துனாங்க அவங்க?
அவங்க போ போர்டிங் பாயிண்ட் எங்கே, ட்ராப் பாயிண்ட் எங்கன்னு பார்க்கும்போது நம்ம கோயம்பேடு தான் புக் பண்ணி வந்தவங்கலாம் கோயம்பேடு போகிறேன்னு சொல்லிட்டு அங்கே கூட்டிகிட்டு போயிட்டாங்க. இடையில அந்த தாம்பரம் உள்ளே இறங்குறாங்க பாத்தீங்கன்னா, ஏர்போர்ட்டு, குரோம்பேட்டை, கிண்டி அந்த ஏரியாலாம் இறங்குறவங்கலாம் இங்கேயே இறங்கிட்டு ட்ரெயினோ பஸ்லேயே போயிடுங்கன்னு சொல்லிட்டாங்க. இப்போ நான் தான் ஓலோ ஊபர் புக் பண்ணிட்டு வெயிட் பண்ணுறேன். நான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே காமராஜபுரம் போகணும். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரேன். தாம்பரத்தில் வந்து மாற சொன்னாங்க. அங்கே போகிறதுக்கு எனக்கு தெரியல எப்படி போகணுன்ட்டு. அதுக்காக தான் ஓலோ புக் பண்ணிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
Captain Miller.